Welcome to Thiththikkum rusi. இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்தி பூரிக்கு ஒரு சூப்பரான ஸ்பைசியான சைடிஷ் பார்க்க போகிறோம். அது வந்து Dum Aloo தான். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு பேன் போட்டிருக்கேன். நான் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு போதும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கால் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதோட கூட உருளைக்கிழங்கு நான் வந்து ஒரு 5-6 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்துருக்கேன். இப்போ நான் இந்த இதோட கூட மஞ்சள் பொடி இதோட கூட சேர்த்துறேன். நான் சேர்த்து நான் கலரி விடுங்க. பெரிய பீஸ் உருளைக்கிழங்கா இருந்தால் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மேலே உருளைக்கிழங்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வரணும். கிறிஸ்பியாக அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா கலரி விட்டேன். இப்போ நம்ம இந்த வதக்கின, அதாவது கிறிஸ்பியாக எண்ணெய் பொடி இதில் எடுத்து உருளைக்கிழங்கு எடுத்து வெளில எடுத்துடலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு எடுத்துட்டேன். நான் இதில் வந்து கொஞ்சமாக மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நான் ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கேன். இந்த ஏலக்காய் இதில் சேர்த்துடுவோம். அப்புறம் வந்து ஒரு 4 மிளகு எடுத்துட்டுருக்கேன். மிளகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு அரை இன்ச்சு இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். அது இஞ்சி சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். சும்மா ரஃபாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இதோட கூட சேர்த்து நல்லா கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்துக்கு நல்லா சாஃப்டாக வதங்குது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக வதங்கணும். இப்போ வெங்காயத்துக்கான உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம கிரேவி பண்ணும்போது அப்போ மறுபடியும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேன். இந்த 3 தக்காளி நல்லா வந்து உங்களுக்கு வதங்கணும்.
இப்போ தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். இது போல் நம்ம மூடி போட்டு மூடி நல்லா தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகணும். இப்போ நான் மூடி போட்டு மூடிடுறேன். சிம்மிலே வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுத்து இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பியூரியாக அரைக்கணும். இப்போ நான் அரைக்கிறது இப்படி காட்டுறேன். நான் வதக்கின வெங்காயம் தக்காளி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா பியூரியாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன் நான். இப்போ நான் அரைச்சி வதக்கின வெங்காயம் தக்காளி கிரேவி வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன், பியூரியாக அரைச்சிட்டேன். இதை இப்படி வதக்கின வந்து தக்காளி வெங்காயம் இப்போ இது வந்து நான் ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இது ஓரம். இப்போ நான் வந்து கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேன் போட்டிருக்கேன். அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய்ஞ்சது. நான் ஒரே ஒரு பே லீஃப், அதாவது பிரியாணி இலை எடுத்துருக்கேன். பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ஸ்பூன் வந்து சீரகம், சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நம்ம கலரிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் கிரேவி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆனியன் தக்காளி பியூரி, அதை நம்ம இதோட கூட சேர்த்துக்கணும். அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம மசாலா கொட்டிட்டோம். கொட்டிட்ட பிறகு நல்லா மசாலா வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மசாலாவை கொதிக்க விட்டுப்போம். நம்ம போட்டு தக்காளி கிரேவி வந்து நல்லா கொதிக்கணும். நான் ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் நான் மூடி வைக்கிறேன். மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ நல்லா நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க நீங்கள். இப்போ நல்லா வந்து கெட்டியாகிடுச்சி. இதுமாதிரி நல்லா கெட்டியாக வரணும் உங்களுக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு எடுப்பாருங்க. எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி நல்லா கலர் வந்து நம்ம போட்ட கலர் எப்படி இருந்து இப்போ கலர் எப்படி மாறிட்டு இருப்பாங்க. இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக வரணும். இப்போ இந்த சமயத்தை வந்து நம்ம உருளைக்கிழங்கு நம்ம மஞ்சள் பொடி மிளகா பொடிலாம் போட்டு இது பண்ணி வச்சோம் பாருங்கள், கிறிஸ்பியாக வதக்கி வச்சோம் பாருங்கள். அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நம்ம கலரி விடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து அதை வந்து தனியாத்தூள் போடுறேன். ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள். பிறகு நம்ம வந்து கரம் மசாலா தனியாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி வச்சுருக்கேன். அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை. இது நல்லா வந்து கையில் கசக்கிக்கோங்க. கையில் கசக்கிட்டு இதை சேர்த்துடலாம். நம்ம கையில் கசக்கிட்டே நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம நம்ம மசாலா போட்டதெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ஜலம் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ நம்ம வெங்காயத்துக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு கிரேவி அதெல்லாம் போட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம், 2லேருந்து 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. சும்மா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி சேர்த்த பிறகு மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் கொதித்த பிறகு பார்ப்போம். இப்போ Dum Aloo ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சூப்பராக இருக்கும். இது நார்த் சைடெலாம் ரொம்ப சாப்பிடுவாங்க. இது ரொம்ப மார்வாடிஸ்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி, பூரி, நானு கூட தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள் இது வந்து தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அந்த Dum Aloo உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Thiththikkum rusiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.